பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளாவில் ருத்ராட்சம் பாசிமணி விற்று கொண்டிருந்த மோனலிசா என்ற பெண் திடீரென உலக புகழ் பெற்றுள்ளார். உலக அழகி ஐஸ்வர்யா ராயை மிஞ்சி விடுவார் என்றும் ஒரிஜினல் மோனலிசாவை ஏ மிஞ்சி விடுவார் என்றும் வர்ணிக்கின்றனர். யார் அவர்? கும்பமேளாவில் பக்தர்கள் மோனலிசாவை பின்தொடர காரணம் என்ன? அதை பற்றிய சில தகவல் துளிகள். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளா உத்தர பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கியது. மூன்று முக்கிய நதிகள் இணையும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினால் புண்ணியம் கிடைக்கும் என நம்பிக்கை. கும்பமேளாவில் எப்போதுமே கோடிக்கணக்கான மக்கள் திரள்வார்கள். இம்முறை உலகெங்கிலும் இருந்து நாற்பது கோடி பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய கூட்டத்தில் யாராவது ஒருவர் காணாமல் போனால் தேடி கண்டுபிடிப்பது சிரமமான காரியம். ஆனால் லட்சக்கணக்கான மக்களுக்கு நடுவே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் முறை குறிஞ்சி பூ போல் தோன்றிய மோனலிசா என்பவர் இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறார். ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவரான மோனலிசா ருத்ராட்சம் பாசிமணி விற்பதற்காக கும்பமேளாவில் குடும்பத்தினரோடு கடை போட்டுள்ளார். இந்தியர்களுக்கே உரிய நிறத்தில் அழகான புருவங்கள், கலையான புன்னகை முகத்தோடு காட்சியளிக்கும் மோனலிசா அங்கு வருகை தந்தவர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார். இன்றைய உலகில் மேக்கப் போடாத இளம் பெண்களை காண்பது அரிது. இதில் மோனாலிசாவுக்கு விதி விலக்கு அளித்துவிடலாம் என அவரை நேரில் கண்டவர்கள் புகழ்ந்து தள்ளுகின்றனர். மோனலிசாவின் புகைப்படத்திற்கு இணையத்தில் ஆயிரக்கணக்கில் லைக்ஸ் குவிந்து வருகின்றன. ஒரு சிலர் மோனலிசாவிடம் ருத்ராட்சம் வாங்குவதை தவிர்த்து அவருடன் பேசி பழக முயன்றுள்ளனர். தனக்கு வியாபாரம் நடந்தால் போதும் என மோனலிசாவும் பேச்சு கொடுத்துள்ளார். நாளுக்கு நாள் கும்பமேளாவில் மோனலிசா இருக்கும் இடத்தை பலரும் தேடியுள்ளனர். மோனலிசா பிரபலம் அடைவதை தெரிந்து சில வடநாட்டு ஊடகங்களும் அவரிடம் பேட்டி எடுத்துள்ளனர். சில நாட்களிலேயே அவரை இன்ஸ்டாகிராமில் பின்தொடரும் நபர்களின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் உயர்ந்துள்ளது. பல பிரபலங்கள் பிரபல இயக்குனர்களை தொடர்பு கொண்டு சினிமாவில் வாய்ப்பு அளிக்கும்படி கோரிக்கையும் விடுக்கின்றனர். இன்னும் சிலர் அவரிடம் அத்துமீறி உள்ளனர். இதனால் விரக்தி அடைந்த மோனலிசாவின் பெற்றோர் அவரை அவருடைய சொந்த ஊரான ராஜஸ்தான் அனுப்பி வைத்துள்ளனர். சொந்த ஊர் வந்த பிறகும் அவரை யாரும் விட்டு வைக்கவில்லை. சினிமா படங்களில் நடிக்க வைக்க முயற்சி நடைபெற்று வருகிறது.
அவரும் படங்களில் நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டுள்ளார் என்று தெரிய வருகிறது. கும்பமேளாவில் பல நடிகர் நடிகைகள் சந்நியாசியாகிக் கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் பாசி மாலை விற்கும் பெண்ணிற்கு நடிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நடக்கும் நிகழ்வுகளை பார்த்தால் உலக புகழ் பெற்ற மோனலிசாவின் ஓவியத்திற்கு இணையாக ருத்ராட்ச மாலை மோனலிசா உருவெடுத்துவிடுவார் என்றே தோன்றுகிறது.